அன்பின் தாயே, கல்வி ஞானம் வேண்டி உம்மை தேடி வரும் மாணவர்கள் மற்றும் தேர்வு எழுதும் பிள்ளைகளை உமது தெய்வீக ஞானத்தினால் நிரப்புவீராக. அவர்கள் எந்தவித பயமும் இன்றி தேர்வுகளை எதிர்கொள்ளவும், படித்தவற்றை தெளிவாக நினைவு கூர்ந்து சிறந்த வெற்றியினை பெற்றிடவும் உமது திருமகனிடம் பரிந்து பேசி ஆசீர்வதிப்பீராக. வேலையின்றி தவிக்கும் இளைஞர்களுக்கும் நலிவடைந்து வரும் தொழில்களுக்கும் புதிய விடியலை தந்து கௌரவமான வாழ்வாதாரத்தையும் தொழில் வளர்ச்சியையும் தாராளமாக தந்தருள வேண்டுகிறோம். தீய பழக்கங்களில் சிக்கித் தவிக்கும் பிள்ளைகளை மீட்டெடுத்து குடும்பங்களில் நிலவும் குழப்பங்களை அகற்றி உமது பரலோக அமைதியையும் பாதுகாப்பையும் எங்கள் இல்லங்களில் நிலைநாட்டுவீராக. திருமண வரத்திற்காக ஏங்கும் பிள்ளைகளுக்கு இறை சித்தமான நல்வாழ்க்கை துணையை விரைவில் அமையச் செய்து அவர்களின் வாழ்வில் ஒரு புதிய மகிழ்ச்சியின் விளக்கை ஏற்றி வைப்பீராக. எங்களது எதிர்கால கவலைகளை உமது பாதத்தில் வைக்கிறோம். உமது தாயுள்ள பாதுகாப்பில் நாங்கள் எதற்கும் அஞ்சாமல் ஒரு ஆசீர்வாதமான வாழ்வை வாழ கிருபை செய்வீராக. உமது வல்லமையுள்ள பரிந்துரையால் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு தடையையும் தகர்த்தெறிந்து நாங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் வெற்றியாக்க இறைவனிடம் மன்றாடுமாறு உம்மை வேண்டுகிறோம். வறுமை மற்றும் கடன் சுமைகளால் வாடும் குடும்பங்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருந்து அவர்களின் வாழ்நாள் தேவைகள் அனைத்தும் அற்புதமாகச் சந்திக்கப்பட உமது கருணை கண்களை திறந்தருள்வீராக. தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் பொறாமை கொண்டவர்களின் பார்வைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உமது புனிதமான போர்வையால் எங்களை எந்நேரமும் மூடி மறைத்துக் கொள்வீராக. நோயினால் வாடும் உமது பிள்ளைகளுக்கு தெய்வீகச் சுகத்தை தந்து அவர்கள் முழுமையான ஆரோக்கியத்துடன் இறைப்பணியாற்ற உமது வல்லமையுள்ள கரங்களை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். உமது திருமகன் இயேசுவின் ஆசீர்வாதம் எங்கள் மேல் இறங்கி இன்று நாங்கள் தொடங்கும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியில் முடிய உமது மேலான கிருபையை தந்தருள்வீராக. அதிசயங்களின் தாயே, நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கும் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் எல்லா நன்மைகளையும் பெற்றுத் தருவீர் என்று நம்பிக்கை கொள்கிறோம். ஆமென். அருள் மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயவு மிக தாயே, இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாய் இருக்கின்றீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழி காட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமேன். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.